யோபு நேர்மையும் நம்பிக்கையும் குறித்த கதை. ஊஸ் தேசத்தில் யோபு எனும் ஒருவன் வாழ்ந்தான். அவன் நேர்மையும் நியாயத்தையும் விரும்பியவன். தீமையிலிருந்து விலகி தேவனுக்கு பயந்து நடப்பவன். அக்காலத்தில் அவனைப் போன்ற செல்வமும் சாந்தமும் உடையவர் அரிது. ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் அவனுக்கு இருந்தனர்.
My friends, let us journey together towards the light.
ஏராளமான மாடுகளும் ஆடுகளும் உழவர்கள் பணியாளர்கள் என பெருமைப்படக் கூறத்தக்க ஒரு குடும்பமும் செல்வமும் அவனுக்கு இருந்தது. மக்களிடையே அவன் உயர்ந்தவன், கிழக்கில் மிகப்பெரியவன் என்று அனைவரும் சொல்வர். யோபுவின் வாழ்க்கை அமைதியாகவும் சீராகவும் இயங்கிக் கொண்டிருந்தது. அவனுடைய பிள்ளைகள் திருவிழாக்கள் நடத்தி ஒருவருக்கொருவர் வீடுகளுக்கு விருந்து பரிசுகள் செய்தனர். ஒவ்வொரு விழாவும் முடிந்ததும் அவர்கள் தேவனுக்கு முன்பாக தவறு செய்திருக்கலாம் என்ற எண்ணத்தால் யோபு தன் பிள்ளைகளுக்காக உபசாரம் செய்து பலிகளையும் செலுத்துவான். என் பிள்ளைகள் மனதில் பாவம் செய்திருக்கக்கூடும் என்ற பயத்தால் தன் குடும்பத்தின் ஆன்மீக நல்லுறவை அவன் மிகுந்த அக்கறையுடன் கவனித்தான். அந்நாள்களில் பரலோக சபையொன்றில் தேவனிடம் சாத்தான் தோன்றினான். தேவன் யோபுவின் நேர்மையைப் பற்றி பெருமையாக கூறினார். அதற்கு சாத்தான் சவாலாக, யோபு உங்களை பயப்படுவது அவனுக்கு எல்லாம் அவன் விரும்பியது நீங்கள் கொடுத்ததால்தான். அவனுடைய செல்வத்தையும் பாதுகாப்பையும் எடுத்துவிட்டால் அவன் உங்களை விட்டு விலகிவிடுவான் என்று கூறினான். தேவன் யோபுவிற்கான நம்பிக்கையை வெளிப்படுத்தி அவனுடைய செல்வத்தையும் அனுபவத்தையும் சாத்தானின் வசம் அனுமதித்தார். ஆனால் யோபுவின் ஜீவனை மட்டும் எதுவும் செய்யக்கூடாது என்று இயேசு எச்சரித்தார். ஒருநாள் யோபுவின் செல்வத்தில் விபரீதங்கள் தொடர் அலை போல வந்தது. அவனுடைய மாடுகளை எதிரிகள் கொள்ளையிட்டன, ஆடுகளை மின்னல் எரித்தது, ஒட்டகங்களை கொள்ளையர்கள் பறித்தனர், அவற்றை பார்த்து கொண்டிருந்த ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். மிகுந்த துயரத்தில் மூழ்கியிருந்த போதே இன்னொரு துயரச் செய்தி வந்தது. அவனுடைய மகன்களும் மகள்களும் கொண்டாட்டம் செய்து கொண்டிருந்த வீடு பலத்த காற்றால் இடிந்தது. அவர்களெல்லாம் உயிரிழந்தனர். அனைத்து துயரங்களையும் ஒரே நாளில் அனுபவித்த யோபு தரையில் விழுந்து அழுதான். ஆனால் அவன் தேவனை விட்டு விலகாமல் இருந்தான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று கூறினான். எனினும் அவர் நாமம் வாழ்த்தப்படுக என்று கூறினான். அவனுடைய நம்பிக்கையை சாத்தான் குலைக்க முடியவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு மேலும் ஒரு சோதனையில் சாத்தான் தேவனை மீண்டும் அணுகினான். அவன் உடற்பிணியால் வேதனைப்பட்டால் நிச்சயம் உங்களை விட்டு விடுவான் என்ற அவனின் குற்றப்பாடுக்கு தேவன் யோபுவின் உடலை தொட அனுமதி அளித்தார். ஆனால் அவனுடைய உயிரை கொல்லக்கூடாது என்று மீண்டும் கட்டுப்பாடிட்டார். சாத்தான் யோபுவை தீங்கிடப்பட்ட புண்களால் நிரப்பினான்.
Why must I endure this agony?
அவன் உடல் தலையிலிருந்து கால் வரை வலியால் புண்பட்டு புழுதி நிறைந்த பூமியில் அமர்ந்து கரும்பலகை கொண்டு தன் உடலை சுரண்டு கொண்டான்.
Where is the mercy in my suffering?
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். ஆனால் யோபு அமைதியாக, நாம் தேவனிடமிருந்து நன்மை மட்டும் பெற்றும் தீமையை பெற முடியாதோ என்று பதிலளித்தான். அவனுடைய நெருங்கிய நண்பர்களான எலிபாஸ், பில்தாத், சோபார் அவனை சந்திக்க வந்தனர். அவனுடைய துயரத்தைக் கண்டு ஏழு நாட்கள் மௌனமாக உடன் அமர்ந்தனர். ஆனால் பின்னர் அவர்கள் யோபுவின் பாவத்தால் இந்த துன்பங்கள் வந்திருக்க வேண்டும் என்று யோபுவை குற்றம் சாட்டினர்.
யோபு தன்னைத்தானே ஆராய்ந்து பார்த்தபோதும் தன் மனம் எவ்வித தீமையை நினைவுபடுத்தவில்லை. ஆனால் தேவன் ஏன் இந்த துன்பத்தை அனுமதித்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் அவன் துன்பத்தில் அழுதான். நண்பர்களின் குற்றச்சாட்டுகள் அதிகரித்தபோது யோபுவின் மனம் வாடியது. அவன் தன் பிறந்த நாளையே சபித்தான். அதே சோகமான நேரத்தில் இளையவனான எலிஹூ எனும் ஒருவர் பேசினார். நீங்கள் எல்லாரும் சோதனையை தெய்வீக நியாயம் என்று கருதுகிறீர்கள். ஆனால் தேவன் மனிதனின் மனதை திருத்தவும் வளர்ச்சிக்கும் சில நேரங்களில் துன்பத்தை பயன்படுத்துகிறார் என்று அவர் கூறினார். இறுதியாக தேவன் சுழற்காற்றிலிருந்து யோபுவிடம் பேசினார். பூமியை உருவாக்கும் போது நீ எங்கே இருந்தாய்? கடலின் எல்லையை நான் அமைத்ததை நீ பார்த்தாயா? கொக்கரக்கோயிலுக்கு எப்படி பறக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது யார் என்று தேவன் பல கேள்விகள் எழுப்பினார். இவை யோபுவுக்கு ஒரு உண்மையை வெளிப்படுத்தின. மனித ஞானம் மிகவும் குறைவு. பிரபஞ்சத்தின் அற்புதங்களை செய்கிற தேவனின் நோக்கங்கள் மனிதன் புரிந்து கொள்ள முடியாதவை. தேவனின் வார்த்தைகளைக் கேட்டு யோபு தன் குறைமையை உணர்ந்தான். நான் அறியாதவற்றைப் பற்றி பேசினேன். என் ஞானம் குறைவு. நான் மனந்திரும்புகிறேன் என்று தாழ்மையுடன் ஒப்புக்கொண்டான். அவனுடைய நண்பர்களுக்கும் தேவன் கண்டனம் கூறி அவர்கள் யோபுவின் முன்னிலையில் பலிகள் செலுத்த உத்தரவிட்டார். யோபு அவர்கள் நிமித்தம் பிரார்த்தித்தபோது தேவன் அவர்களை மன்னித்தார். இறுதியாக தேவன் யோபுவின் செல்வத்தை முன்பு இருந்ததை விட இரட்டிப்பாக ஆசிர்வதித்தார். புதிய மாடுகளும் ஆடுகளும் ஒட்டகங்களும் அதிகமான மகிமையும் அவனுக்கு கிடைத்தது. அவனுக்கு பிறகு ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் அவனுக்கு பிறந்தனர். அவனுடைய மகள்கள் இளமையில் எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. யோபு மிகவும் நீண்ட நாட்கள் வாழ்ந்து தன்னுடைய சந்ததியின் நான்காம் தலைமுறை வரை பார்த்தான். அவனுடைய கதை ஒரு உண்மையை எடுத்துக் காட்டுகிறது. நேர்மையும் நம்பிக்கையும் எந்த சோதனையையும் கடந்து செல்லும். மனிதன் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் கூட தேவனின் நோக்கங்கள் ஆழமாகவும் சுத்தமாகவும் இருக்கும்.